மீண்டும் மீண்டும் நம்முடைய அதிசய மனிதர் முருகப்பெருமாளோட ஸோ நிறைய கேட்கறதுக்கு உங்ககிட்ட இருக்குது. அதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம பேசக்கூடியது சனியை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ சனி திசை நடக்குது, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு தானா பயம் வந்துருது. அது ஏன்னு தெரியல. சனிக்கும் அவங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, முன்ஜென்மத்து விரோதம் மாதிரி ஆயிடுது. ஸோ அப்படி வந்து ஜாதகாரங்களும் அப்படி பயமுறுத்துறாங்களா இல்லை எப்படி அது?
ஒரு காலத்துல எல்லாம் சனீஸ்வரன் என்ன யாருன்னே தெரியாதுங்க.
ம்
இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம்னாலாம் என்னெல்லாம் தெரியாது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா ஜாதகம் பார்க்க போயெல்லாம் நான்லாம் பார்க்கவே இல்லை.
ம்
எங்கள் எப்படி மேரேஜ் ஆச்சுன்னு அந்த காலம் அந்த ஊரோட வரலாறு சொல்லுவாங்க, பக்கத்தூர் வரலாறு சொல்லுவாங்க, குடும்ப வரலாறு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா வரலாறு இருக்கும், கதைகள் இருக்கும், கோவில் கதைகள் இருக்கும், நிறையா அமானுஷ்ய கதைகள் இருக்கும். இதெல்லாம் நிறைய விஷயங்களை பயத்தை பக்தியாக கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தில் அறிவுபூர்வமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும்.
ம் ம்
இப்போ சனினாலே பயங்காட்டிடுவாங்க. உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். சனினா உங்கள் உடம்புல இரு எலும்பு, சனினா இரும்பு, சனினா எலும்பு, சனினா இரும்பு.
ம்
சனி ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன். இந்த ஆத்ம காரியம் கர்ம காரியம்லாம் யாருக்கு பண்ணணும்னா முன்னோர்களுக்கு பண்ணணும்.
ஆமா.
சனி கொடுக்க எவர் தடுப்பார்? நான் அதை தான் சொல்லுவேன். அப்பாவுக்கு தாத்தா பாட்டி நாலு, அம்மாவுக்கு நாலு. அப்பா உயிர் கொடுத்தா அம்மா உடல் கொடுத்தான்னா இந்த எட்டு பேருனுடைய டிஎன்ஏ நம்ம உடம்புல இருக்கும். அதனால தான் சனி. உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரிவேர்ஸ், ஓர் எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு, ஆறு ஒன்று ஏழு, மூணு எட்டு இருபத்தி நாலு, நாலு ரெண்டு ஆறு. சனிங்கிறது நம் முன்னோர்களினுடைய, அதாவது நம் முன் ஜென்ம தலைமுறை. அவங்க கொடுக்குற டிஎன்ஏவில் நோய் இருந்தாலும் தடுக்க முடியாது, அவங்க கொடுக்குற டிஎன்ஏவில் சத்து இருந்தாலும் தடுக்க முடியாது. அப்போ அந்த மண்ணை மிதிக்கணும். அதுக்கு தான் அப்போ எட்டு அடி.
ம்
இந்த மண்ணில் எதை மிதிக்கலையோ உறவு பகையாயிடும். நான்லாம் நான்லாம் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு தாய் தந்தை தாத்தா பாட்டி ஊர் தெரியுமானா, ஊரை விட்டு ஊர் பொழைக்க வந்ததுல தா அந்த தாத்தா அப்பா வந்ததுல இருந்து மறந்தவங்க ஒரு எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் பேருக்கு பூர்வீகமாக தெரியல. தன்னுடைய அப்பாவுடைய அப்பா வழி மட்டும் தெரியுது. உயிரை மச்சும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு உயிர் கொடுத்த அப்பாவுக்கு அம்மா உடல் கொடுக்கும்போது ஏதாவது குறை, கண்ணுக்காது மூக்கில் ஏதாவது ஒன்று குறைன்னா ஒழுங்கா சாப்பிட்டாதானேன்னு பொண்ணு மேலே குறை சொல்லிடுவாங்க. இவ குடும்பத்தில் என்ன குறை இருந்துச்சோன்னு சொல்லிடுவாங்க. அப்போ தன்னுடைய அந்த உணவால உறவை உறவு உறவு உருவம் கொடுக்கறதே யார் அப்படின்னா உங்களுக்கு தாய். அதே மாதிரி தான் சந்திரன். தாயை சிறந்த கோவிலும் இல்லை. கோயிலுங்கிறது கருவறை. இங்க குடியிருக்கும் போது அதுக்கு இருக்கக்கூடிய உணவு தான் இறை, இறைவன்.
ம்
அந்த உணவோடு இருந்தாதான் உங்க உணர்வான இறைவன் கண்ணுக்கு தெரியும்.
சூப்பர்.
உங்களுக்கு உணவுங்கிறது நல்ல தகுதியா இருந்தாதான் இறைவன்கிற அந்த உயிர் உங்களுக்கு தகுதியானதா தெரியும். அப்ப சனிங்கிற எலும்பு போன் ஸ்ட்ராங் ஆகணும்னா அதுக்கும் உணவு தான். இப்போ உங்களுக்கு சனியை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம். என்ன சனி அப்படின்னா அவர் நம்மளுக்கு மந்தத்தை கொடுத்துருவார். இப்போ நம்ம பாடி சனியினுடைய கதிர்வீச்சு படுது, பாடி ஹீட் ஆனாலே மந்தம் வந்துடும்.
ம் ம்
நான் ஏற்கனவே சனியினுடைய நெகட்டிவ் என்ன அப்படின்னா அதான் சொன்னேன், முருங்கைக்கீரையில் அயன் சத்து இருக்கும், ஆனால் உடஞ்சிரும். அப்போ அதில் இருக்கிற நெகட்டிவ் ஹீட்டு. அதே மாதிரி ஒரு இரும்பு எதில் உருகும்? நெருப்புல.
ம்
அப்போ சனி தசை நடக்குதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி ஹீட் ஆயிடும். சனி தசை நடந்தாலோ சனி புத்தி நடந்தாலோ ஏழரை சனி நடந்தாலோ உனக்கு அஷ்டம சனி, எந்த சனி நடக்குதோ அதுக்குண்டான உனக்கு ஹீட் அதிகமாயிடும் பாடி.
ம்
அப்போ அதுக்குண்டான நெகட்டிவ் உனக்கு வர ஆரம்பிச்சிடும். எந்த கிரகத்தின் பார்வை இருக்கோ அதனுடைய நெகட்டிவ் சேர்ந்து நடக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஜாதகத்தை நீ பார்க்கும்போது உணவால் அதை ஜெயிச்சிடலாம். இதே மாதிரி உறவுகள் வாழ்ந்த மண்ணை வச்சு மிதிச்சும் ஜெயிச்சிடலாம். சில விஷயங்களை அறிவுபூர்வமா பார்த்தா ஜோதிடத்துல அழகா அந்த கடிகாரம், வாழ்க்கைங்கிற கடிகாரத்தை மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ கலை ஜோதிட கலைங்கிறது.
ம்
ஒரு மருத்துவ அருமையான பொக்கிஷ கலை. எந்த கிரகத்தின் நெகட்டிவ் இருக்கோ அதுக்கு தகுந்த உணவு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உணவுப் பொருள் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்
சனினா உளுந்து, உளுந்துல உங்களுக்கு என்ன சத்து அதிகம்?
எறும்பு சத்து இருக்கு, கால்சியம் இருக்கு.
அவ்வளவுதான். உங்களுக்கு எந் உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் இருக்கோ அந்த சத்தை எடுத்துக்கங்கிறது தான் அந்த உணவு. உங்களுக்கு ராகுனா கேழ்வரகு, காப்பர் சத்து. ராகுனா உங்களுக்கு என்ன சொல்லிடுவான்னா கெட்ட காத்து. உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்ன அப்படின்னா சைனஸ் வீசிங் அலர்ஜி. அப்போ காப்பர்ல கெட்ட கிருமிகள் அண்டாது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் கொடுத்த உணவு உங்களுக்கு சத்து. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணு, ஏழரை சனி நடந்துனால உளுந்து சம்பந்தப்பட்ட உணவுகள் அதிகமாக முளைக்க வச்சு சாப்பிடுங்க, அதுலயே இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி தான் உங்களுக்கு நெகட்டிவ் வந்துச்சா சனி உழைப்புக்கு கடவுள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கடவுள், நல்ல உழைப்புக்கு கடவுள்.
ம்
உழைச்சா சனி விட்டுருவார், உழைக்கலைன்னா கஷ்டப்படுத்துவார்.
ம்
அப்போ நீ கஷ்டப்பட்டு ஒருத்தன் ஜிம்முக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுத்துரும். ஏன்னா அவன் உடம்புல இருந்து வேர்வை வெளியில, நெகட்டிவ் ஹீட்டு வேர்வை மூலமா அந்த கெட்டதெல்லாம் வெளியில வரும். அப்போ நீ சனி உழைச்ச விட்டுருவாருன்னா உன் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் பூரா வெளியில போயிடும்.
ம்
அப்போ ஹீட் அதிகமா அந்த ஏழரை வருஷம் அந்த இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். பாடியில ஹீட் அதிகமாயிடும். சனினாலே ஹீட்டுங்க. அதுக்கு தான் நேரம் நின்று கும்பிடாத எரிச்சிட்டு வரும்.
ஓ
நெகட்டிவ் ஹீட்டு, பாசிட்டிவ் அயன். இப்போ ஒரு எறும்பு வந்து மெல்ட் ஆயிடுச்சுன்னா அதை தண்ணி ஊற்றுங்க, என்ன ஆகும்?
மறுபடியும் வந்து
தண்ணி ஊற்றுனா உங்களுக்கு மறுபடியும் அது ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ சனி தசை நடந்துச்சுனாலே நல்ல நீர் சத்துள்ள உணவுகளும் உளுந்துங்கிற பொசு பொசுன்னு ஆகக்கூடிய ஸ்கின்னை குரோத் பண்ணக்கூடிய அயன் கால்சியம் இருக்கிற கால்சியம் சம்பந்தப்பட்ட உணவுகளையும் டி விட்டமின் உணவுகளையும் நல்லா உழைப்பையும் போடணும்.
ம்
ஏன்னா சனியினுடைய ஹீட்டுனால நம்ம உடம்புல பொதுவாகவே ஏழரை சனி ஒருத்தங்களுக்கு சனி எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா கிட்னி ஸ்டோன் இருக்கும், நீர் சத்து இருக்காது.
ம்
தண்ணி நிறைய குடிக்கணும், நிறைய உழைக்கணும். இல்லைன்னா ஜிம்முக்காவது போ, இல்லை காலையில எழுந்திரிச்சு ஓடு, வாக்கிங் போ, இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டுத்துறையில சேர்ந்துக்க. சனி தசையில ஜெயிச்சவங்களாம் நிறைய பேருங்க. காரணம் என்னன்னா சனி தசையில வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. சனி தசையில அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு வேலையில ஜாயின் பண்ணியிருப்பாங்க, கடின உழைப்புல ஜாயின் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அப்போ அவங்களே ஏன் விட்டுட்டாரு?
உழைப்புக்கு எந்த கிரகமும் தடை விதிப்பதில்லை. சனி அதுக்கு முதல் தளம். நம் முன்னோர்கள் உழைப்புக்கு வித்திட்டவர்கள், உழைத்து வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். அதனால சனிங்கிறது உழைப்பு. நம்மளுடைய உடம்புல இருக்கிற அணுக்கள் நம் பூர்வீகமான மண்ணை மிதிக்கும் போது, எனக்கு தெரிஞ்சு உங்க அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா நாலு பேர் பிறந்த ஊர் மண்ணை மிதிச்சுட்டு திருச்செந்தூர் கடல்ல பௌர்ணமி அன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு குளிங்க. ஒரு அரை மணி நேரம் முருகர் கோயில ஒரு மூணு தடவை சுத்துங்க. குரு அறிவு கடல்ல ஒரு விஷத்தை கொண்டு போய் ஊத்திட்டு பக்கத்துல ஒருத்தனை குளிக்க சொல்லுங்க, அந்த விஷம் ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற எந்த சனியினுடைய விஷமும் ஒன்றும் பண்ணாது. நல்லா உழைங்க, வருஷத்துக்கு ரெண்டு தடவை கடல்ல குளிங்க, இந்த பூர்வீக மண்ணை மிதிங்க. சனி எத்தனை தடவை வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூணு தடவை ஏழரை சனி வரும்னு சொல்லுவாங்க. இடையில அஸ்தாம் அஸ்தாத்ம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி நிறைய சனி இருக்கு.
ம்
எந்த சனி வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. உழைப்பே உயர்வை தரும், உழைப்பே வியர்வை தரும். இந்த வியர்வை சிந்தி உழைத்தால் வாழ்க்கை உயர்வு பெறும்.
<laughs>
அதுக்கு சனி ஒருபோதும் குறுக்கிடுவதில்லை. படுத்து உறங்குபவனுக்கு சனி என்னைக்கும் பாதகம்தான். அதனால சனி ஹீட்டு ஹீட்டை ஒதுக்கக்கூடிய சனி திசையில தயவு செய்து சந்திரனுடைய ஸ்தலத்துக்கும் நீர்நிலைகள் உள்ள கோவிலுக்கும் போங்க. ஒரு கிரகத்தினுடைய நெகட்டிவ் என்னவோ அதை பாசிட்டிவா மாற்றக்கூடிய சக்தி அந்த கோவிலுக்கும் உண்டு. உங்களுக்கு பூர்வீகம் தெரிலன்னா, இப்போ தஞ்சை அப்படின்னாலே நெற்களஞ்சியம், தஞ்சாவூர் மாவட்டம்னாலே அந்த நெல் எங்க விளையும்னா தண்ணி இல்லாம விளையாது.
ம்
அப்போ திங்களூர் அப்படிங்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற சந்திரன் ஸ்தலத்துக்கோ நீர்நிலைகள் உள்ள எந்த கோவிலுக்கு வேணாலும், இல்ல கோயிலே வேணாங்க, நீங்க போய் ஆத்து கடல்ல குளிங்க.
சனீஸ்வரன் கோயில் தான் போக சொல்லுவாங்க. அதுதான் இவ்வளவு விளக்கம் கொடுத்துருக்கீங்கல்ல அந்த தண்ணிக்காக.
ஆமா, எவனாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் வெட்டுறதுக்கு ரெடியா இருக்கான்னா அவங்ககிட்டயே போக கூடாது.
சரி சரி.
ஏழரை சனி நடக்குதுன்னா அந்த தலத்துக்கு போகக்கூடாது.
ம் அப்ப ராகு கேது பெயர்ச்சி கூட அப்படிதானா?
ஒரு கிரகத்தின்
காளகஸ்தி போகக்கூடாது.
எந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் சொல்றேன், எந்த கிரகமோ அதற்கு எதிர்வினை என்ன?
ம் ம்
ஒரு வினைக்கு எதிர்வினை முற்றுப்பயன், வினை வினை முற்றுப்பயன், செய் வினை செய்யப்பாட்டு வினை வினை முற்று.
ஓ
அப்போ ஒரு விஷயத்தை நீ செய்ய, அது செய் செய்யாம விடுறதுதான் செய்வினை. செய்யும் போது செய்யப்பாட்டு வினையா மாறிடும். அப்போ அதுக்கு வினை முற்று பயன் கிடைச்சு. உங்களுக்கு தமிழ் அப்படிங்கிறது மொழி கிடையாது, நம் மக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஒளி. அதனாலதான் முருகன் தமிழ் கடவுள், அறிவுக்கு கடவுள். அப்போ அறிவு தான் தமிழ். தமிழை எவன்லாம் குறை சொல்றானோ அவன் எல்லாம் அறிவு இல்லாதவன்.
<laughs> உண்மையிலேயே சனிக்கு இதுக்கு மேல யாருமே வந்து விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். சனி தசை நடந்தாலும் சரி, சனி பெயர்ச்சி நடந்தாலும் சரி, நம்ம அதிசய மனிதர் முருகப்பெருமாள் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்க நட நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.